என் பேர் வந்து ரதீஷ் பிரபு. எனக்கு அஞ்சிராம் பக்கம் ஊர். எனக்கு ஆக்சுவலாக முதுகில் வந்து ரெண்டு டிஸ்க்கு கேப்பில் ரெண்டு மூணு இடத்துல பல்ஜாக இருந்தது. அதனால் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் போயிருந்து, அது என்னென்னா ஆப்ரேஷன் பண்ணணும் அந்த அளவுக்கு போயிருந்து, கடைசியில் ஒரு கொலீக்ஸ் மூலமாக தான் இங்கே இந்த ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. இது ஒரு ஆயுர்வேதிக் சித்தா மருத்துவமனை, டயாவின் டயாவின் ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து இருபது இருபத்தி நாலு நாள் ஆச்சு. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. நடக்க முடியாத அளவுக்கு வந்தேன் இங்கே. கடைசியில் இப்போ ஓகே தான். மற்றபடி treatment விஷயம் பார்த்தா எல்லாமே பர்ஃபெக்ட் தான். மசாஜி அது மாதிரி மெடிசின்லாம் வந்து கரெக்ட் டைமுக்குலாம் தராங்க. வேறு எங்கேயும் சாப்பாடு மூணு நேரம் பேசின்னு மட்டும். மற்றபடி டெய்லி டாக்டரோட விசிட்டிங் இருக்குது. மற்றபடி வேறு என்னெல்லாம்
முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது?
முன்னாடி இருந்ததுக்கு ரொம்ப ரொம்பனா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது.
பர்ஃபெக்டாக.
ஆ
இப்போ பெயின் உள்ளது இருக்கட்டும், மற்றபடி ஹாஸ்பிட்டலில் treatment எப்படி வந்து எல்லோரும் வர்மா ட்ரீட்மெண்ட்னா பயப்படுறாங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ரொம்ப முரட்டுத்தனமான.
இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை, நார்மல் தான்.
ம்
அது நம்ம கண்டிஷனை பொறுத்து அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க.
இப்போ அவர் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க, அவரோட ஃபீட்பேக் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இவர் வந்து முதல்ல லேசாக பெயின் இருந்திருக்கு, ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு எடுத்து சரி பண்ணி ஒரு டென் டேஸ் அட்மிட் ஆகிட்டுருக்காரு. ஆனால் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, இல்லை இப்போ எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி பண்ணியிருக்காரு. அப்புறம் வெளியே வந்தப்பறம் திரும்ப அவருக்கு பெயின் வந்தோன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி உடனே சர்ஜரி பண்ண சொல்லும்போது அவருக்கு வேண்டிய ஒருத்தர் நம்மகிட்ட ஏற்கனவே treatment ஆகி சரியானவர், ஒன்றும் ஆப்ரேஷன் தேவையில்லை, டயாவினில் சரி பண்ணலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருந்தார். வரும்போது பார்த்தோன்னா வீல் சேர் தான், நடக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வந்தாங்க. எப்போவுமே முதுகில் பிடிச்சோன்னா இவர் வழக்கமாக ஒரு கால் அந்த மாதிரி தான் பெயின் இருக்கும். ஏன்னா அந்த டிவிட் ஆகி இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு காலுமே பெயின், ரெண்டு காலுமே ஊன முடியாத அளவுக்கு சிவியர் பெயினில் இருக்குது. ஏன்னா சிவியராக டிஸ்க் பல்ஜு. அப்போ அவருக்கு நம்ம எப்படி treatment ஆரம்பிப்போம்னா, அவருக்கு பிளட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஆர் ஆகட்டும், சிஆர்பி இந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன் காட்டக்கூடிய மார்க்கர்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. ஃபீவரும் லைட் லைட்டாக வந்து போகுது, ஏன்னா சிவியர் டிஸ்க் பல்ஜு. ஸோ நம்ம அதுக்கு treatment கொடுத்து முதல்ல அந்த வாத நீர் அதெல்லாம் சரி பண்ணும்போது சிஆர்பி லெவலாம் குறைஞ்சிட்டு வரும். இன்றைக்கி அவர் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா சிஆர்பி த்ரீ தான். அந்த பிடிச்சிருக்கு இல்லையா டிஸ்க் பல்ஜு, அதுக்காக தான் நம்ம varma treatment. நிறைய பேர் என்னென்னா ரிப்பீட்டடாக சொல்கிறது, சார் நாங்கள் வந்து முதுகு வலின்னு சொல்லி எங்கேயாவது பக்கத்தில் தடவை போனோம், அவங்க வந்து ரொம்ப தடவுனோன்னு தான் பெயின் தாங்க முடியல, அதுக்காகவே சர்ஜரி போகணும்லாம் சொல்கிறாங்க. இங்கே தான் மற்ற treatment சித்தாவில் உள்ள ட்ரீட்மெண்ட்டுக்கும் நமக்கும் வித்தியாசம் ஆரம்பிக்குது. நம்ம எடுத்த உடனே அவங்கள வந்து முரட்டுத்தனமாக தடவுறது treatment எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்குறோம், மைல்டாக அதுக்குள்ளே உள் மருந்து கொடுக்குறோம். வெளி மருந்து வந்து வெளியே உள்ள treatment பார்த்தோன்னா வர்மா மசாஜ் அந்த பிடிப்பு எடுத்து விட்றதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். அதாவது டுவெண்ட்டி டேஸ் நம்ம ஒரு நாள் சொல்கிறோன்னா ஃபைவ் டேஸ் ஒரு treatment, ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி பிரித்து அவங்க மைல்டாக, அதாவது பெயினே இல்லாமல் அந்த டிஸ்க் பல்ஜோ ப்ரொட்ரூஷனோ இல்லை அதில் என்னென்ன பிரச்சனை பார்த்து ஹோல் ஸ்பைனுக்கு நம்ம treatment கொடுப்போம். நிறைய பேர் வந்து முதுகுக்கு வந்து முதுகில் தடவணும் அந்த மாதிரி இல்லை, கழுத்தில் இருந்து எப்போவுமே நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா முதுகில் பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு கழுத்துலேயும் கண்டிப்பாக டிஸ்க் பல்ஜு மைல்டாக இருக்கும். ஆனால் வலி இல்லை எங்களுக்கு அதில் ஒன்றுமே தெரியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கழுத்துலேயும் நல்லா சிவியராக பிரச்சனை இருக்கும். நம்ம கழுத்துக்கும் treatment கொடுத்து ஹோல் ஸ்பைனுக்கும் பார்த்து அந்த காலுக்கெல்லாம் நம்ம சர்க்குலேஷன் கொண்டு வரும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் பாட்டுக்கு அவருடைய டே டு டே லைஃப்பை பார்க்கலாம்.
இது கூடயே மருந்து வேலை செய்கிறதுக்காக பத்திய மருந்து சிலது கொடுப்போம். அதையும் ஃபாலோ பண்ணி மருந்து எடுத்து சாப்பாடு நம்ம இங்கே உள்ள பற்றி சாப்பாடு எடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ஒரு treatment வித் சாட்டிஸ்ஃபைடு ரிசல்ட்டோடு நம்ம கொடுக்கலாம். இப்போது நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, அவங்க நாங்கள் தள்ளி இருக்கோம் டாக்டர், ரிப்போர்ட் அனுப்பிச்சா நீங்கள் பார்த்துட்டு ஒன்று சொல்லுவீங்களா அப்படின்னா, அதுக்காக தான் வாட்ஸ்அப்பில் இருக்கும், ஃபோன் கால், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்கள் முதல்ல வாட்ஸ்அப்பில் ரிப்போர்ட் அனுப்பிச்சு அவங்கள சிம்டம்ஸ் எல்லாமே சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கைட் பண்ணலாம். ஆனால் சிவியராக இருக்குது கொஞ்சம் இருக்குன்னா கண்டிப்பாக தங்கி தான் treatment எடுக்கணும். நான் முதலே சொன்ன மாதிரி அவன் வந்து மருந்தில் மட்டும் இதை சரி பண்ண முடியாது. மருந்து அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். மற்றபடி உள்ள அந்த டிஸ்க்குக்கெல்லாம் பல்ஜு இதெல்லாம் இருந்தால் varma treatment கொடுக்கணும். அப்போ அவங்கள தங்க வச்சு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். நாலு வந்து அவங்களுடைய பிரச்சனையை பொறுத்து சிவியராக இருக்கவங்களுக்கு ஒரு டூரேஷன் கொடுப்போம், மைல்டாக இருக்கவங்களுக்கு ஒரு டூரேஷன் கொடுப்போம். எல்லாமே நம்ம ஃபோனில் பேசி அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் கொடுப்போம். அதனால் முதுகு வலி, இடுப்பு வலி, பேராசன நரம்பு வலி, joint pain, மூட்டு வலி, முடக்குவாதம். முடக்குவாதத்தில் நம்ம எல்லா ஜாயிண்ட்டுமே பெயின் இருக்கும், மைனர் ஜாயின்ட்ஸ், மேஜர் ஜாயின்ட்ஸ். எந்த வலி இந்த மாதிரி வாத பிரச்சனை இருந்தாலும் நம்ம டயவன் சித்த மருத்துவமனையில் நல்ல சிகிச்சை இருக்குது. ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.